சேலம் திமுக இளைஞரணி மாநாட்டில் ஆயிரம் ட்ரோன்களை கொண்டு நிகழ்த்தப்பட்ட ட்ரோன் காட்சி பார்வையாளர்களை பிரமிப்பில் ஆழ்த்தியது. வானில் வர்ணஜாலம் படைத்த ட்ரோன்கள் பெரியார், அண்ணா, கலைஞர் உள்ளிட்ட தலைவர்களின் உருவங்களை வானில் தோன்ற வைத்து அசத்தின.
சேலத்தில் நடைபெறும் திமுக இளைஞரணி மாநாட்டில் பிரம்மாண்ட ஏற்பாடுகளுக்கு பஞ்சம் இல்லை. அதன் ஒரு பகுதியாக ஆயிரம் ட்ரோன்கள் பங்கேற்ற ட்ரோன் காட்சி நிகழ்த்தப்பட்டது. தரையிலிருந்து சீரான அசைவுகளுடன் பறந்த ட்ரோன்கள் பெரியார், அண்ணா, உதயசூரியன் படங்களை வானில் கொண்டு வந்தன. அப்போது பின்னணி குரலில் தலைவர்களின் பெருமைகளும் சாதனைகளும் ஒலிபரப்பப்பட்டன.
ஒரு கைத்தடி, அந்த தடிக்கு சொந்தக்காரர் ஒரு தாடிக்காரர். மதம் மனிதனை மிருகமாக்கும், சாதி மனிதனை சாக்கடையாக்கும் நபர். ஆயுதமும் காகிதமும் பூஜை செய்ய அல்ல, புரட்சி செய்ய என தள்ளாத வயதிலும் ஒரு முரசு கொட்டியவர். தமிழர்களுக்கு தந்தார் ஒருவர். அவரை நடிகர் என்பர், நாடக வேந்தர் என்பர், சொல்லாற்றல் சுவை மிக்க எழுத்தாற்றல் பெற்றார் என்பர். அத்தனையும் தனித்தனியே சொல்வதற்கு நேரமற்றோர் அண்ணா என்ற சொல்லால் அழைக்கட்டும் என்றே அவர் அன்னை பெயரும் தந்தார்.
இடைவிடாது கண்களுக்கு விருந்து படைத்த ட்ரோன்கள் தமிழ்நாடு உருவத்தை வானில் வரைந்தன. தொடர்ந்து கலைஞர், முதலமைச்சர் ஸ்டாலின், அமைச்சர் உதயநிதி உருவங்களை தோன்ற செய்து மாநாட்டு திடலில் கூடியிருந்தவர்களை ட்ரோன்கள் பரவசத்தில் ஆழ்த்தின.
அண்ணாவின் இதயத்தை இரவலாகப் பெற்று எழுந்து வந்தார் கலைஞர். இளைஞர்களுக்கு ஒரு அற்புதமான அரசியல் களம் கிடைத்தது. கலைஞரின் தளபதி அவர்தான் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். திமுகவிற்கு புது ரத்தம் பாய்ச்ச இளைஞர் அணியை வழிநடத்த வந்தார் ஒரு இளம் தலைவர் உதயநிதி ஸ்டாலின்.
கடைசியாக தமிழ் வெல்லும் என்ற வாசகத்தை எழுதி கலைஞரின் பேனா கையெழுத்திடுவதையும் ட்ரோன்கள் காட்சிப்படுத்தின.
இந்த சாஃப்ட்வேரில் இந்த அனிமேஷன் மிக்ஸ் பண்ணி அனிமேஷனும் சாஃப்ட்வேரும் மர்ஜ் பண்ணி அது ஜிபிஎஸ்னு ஒரு ஆண்டனா இருக்குது. அதில் நம்ம பொசிஷன் எல்லாமே பார்த்து அனிமேஷனில் ஸ்பீடு எல்லாமே டிசைட் பண்ணி அந்த ஸ்பீடுனாலே ஜிபிஎஸ் கோஆர்டினேட்ஸ் எல்லாமே எடுத்து பொசிஷன்ஸ் எல்லாமே அது எடுப்பாங்க. அந்த பொசிஷன் அது தனியாக இதுக்கு தெரியும். நம்ம எதுவுமே மேனுவலாக பண்ண வேணாம், எல்லாமே சாஃப்ட்வேரில் ஆட்டோமேட்டிக்காக ஃபீட் பண்ணி வச்சிருக்குது. அப்போ இந்த சாஃப்ட்வேர் அனிமேஷன் கிட்ட ஒரு மாதிரி கம்யூனிகேட் பேசி பேசி அந்த டிஸ் பொசிஷன் எல்லாத்தையும் டிசைட் பண்ணி தனியாக அது ப்ரிப்பேர் பண்ணும். நம்ம எதுவுமே பண்ண வேணாம், எல்லாமே சுவிட்ச் ஆப்ரேஷன் தான். டேக் ஆஃபுக்கு ஒரு சுவிட்ச் ஒரு சுவிட்ச் ஆன் பண்ணோம், அனிமேஷனுக்கு ஒரு சுவிட்ச் ஆன் பண்ணோம், அப்புறம் லேண்டிங்க்கு இன்னொரு சுவிட்ச், அவ்வளோதான். எல்லாமே மொத்தமாக ஆட்டோமேட்டடு.
அனிமேஷன் சாப்ட்வேர் உதவியுடன் தானியங்கி தொழில்நுட்பத்தில் இந்த பிரம்மாண்ட ட்ரோன் ஷோ நிகழ்த்தப்பட்டதாக அதனை வடிவமைத்தவர்கள் கூறியுள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.